நிற்கிறேன் என்று கர்த்தரும். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ இந்த வசனத்தினுடைய வாக்குத்தத்தம் இது அதே தான், இதே அதுதான், இதனுடைய பேக் தான் இது ஒன்று. நான் உனக்கு என்ன செய்கிறேன்? துணை நிற்கிறேன். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. எங்கள் கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வாசிக்கலாம். 40.
அவர் உனக்கு துணையாயிருப்பார்.
அவர் உனக்கு துணையாக இருப்பார். அல்லேலூயா. The broad is creed all the God. அந்த 49 அதில் போட்டிருக்குது. என்ன போட்டிருக்குது? தேவன்
தேவனாலே அப்படி
அப்படி இல்லை, தேவன் அதில் என்ன போட்டிருக்குது? அவர் உனக்கு துணையாக இருப்பார்.
துணையாயிருப்பார்.
அப்போ இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார். அல்லேலூயா. நம்ம சொல்லுவாங்க, நாங்கள் உனக்கு துணையா. ஆதாமுக்கு என்ன துணையா? ஏற்ற துணை. அது ஏற்ற துணையா? தேவன் கொடுத்தது ஏற்ற துணையாக தான் இருந்திருக்கும். அப்போ என்ன ஒரு காரியம்னா, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் சொல்கிறாரு, என்ன போட்டிருக்குது அந்த வசனத்தில் போட்டிருக்குது, அவர் ஆண்டவர் உனக்கு எப்படி இருப்பார்? துணையாக இருப்பார். துணை என்பது நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏசாயால வாசித்தோம், என்ன வாசித்தோம் அப்படின்னா, நான் உனக்கு துணை நிற்கிறேன். மேலே 13 போட்டிருக்குது, உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு என்ன செய்கிறேன்? துணை நிற்கிறேன். இன்னைக்கு நிறையா பேர் துணையா இல்லை, என்னதான் இருக்கிறாங்க? வினையாக தான் இருக்கிறாங்க. பிள்ளையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், வீட்டுக்காரனாக இருக்கட்டும், பக்கத்து இருக்காரங்க யாராக இருக்கட்டும், சபையார், விசுவாசியார், மௌலியக்காரர், எல்லாருமே அப்படி தான் இருக்கும். ஆனால் தேவன் ஒரு சொன்னார், அவர் உனக்கு துணையாக இருப்பார். என் படிக்கும் பொழுது, என் வேலை ஸ்தலத்தில், என் பிரயாணத்தில், என் தேவைக்கு மத்தியில் எனக்கு துணையாக இருப்பார். ஹல்லேலூயா. எனக்கு அவர் எப்படி இருப்பார்? துணையாக இருப்பார். துணை என்று சொல்லும் பொழுது எதை சொல்லுது அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் உனக்கு எப்படி இருப்பாரா? துணையாக இருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதில் என்னென்ன இருக்குது? அந்த துணையில் என்னெல்லாம் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். துணைன்னா எதையெல்லாம் துணைன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க. ஃபஸ்ட்டு பாதுகாக்கிறது துணை. அவர் சொன்னார், நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன். அதுக்கு என்னது துணை? பாதுகாப்பு. நன்மை, எனக்கு நன்மை வரணும்னா பாதுகாப்பு, எனக்கு துணையாக இருக்கணும், என் கூட இருக்கணும், என்னை விடுவிக்கணும். ஒரு இதில் போய் நான் மாட்டிக்கிட்டேன், தெரியாமல் செஞ்சுட்டேன், அதிலிருந்து என்னை பக்கா, அதிலிருந்து பேக்கப் பண்ணி என்னை பக்காவாக வெளியே கொண்டு வரணும். அதுக்கு ஒரு துணையாக இருந்து. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அதிலிருந்து கொண்டு வரணும். அப்போ என்னென்னா ஒரு வெற்றி, ஆசீர்வாதங்கள், இதையெல்லாம் ஒரு துணையோடு தான் நமக்கு வர முடியும். நமக்கு என்ன வரணும்? ஒரு துணையோடு வரணும். அப்போ அவர் உனக்கு எப்படி இருப்பார்? துணையாக இருப்பார். எப்படி துணையாக இருப்பார்? வலதுகையை பிடிச்சி எனக்கு பயப்படாதே, நான் உனக்கு என்ன செய்கிறேன்? துணையாக இருக்கிறேன். அப்போது நல்லா சில நேரத்தில் சில படிக்கும்போது சப்ஜெக்ட் வராது, அப்படிதானே?
காலையில் எந்திரிக்க முடியாது, பைபிள் வாசிக்க முடியாது, ஜெபம் பண்ண முடியாது. ஆண்டவர்கிட்ட அழணும். ஆண்டவரே, நான் ஒவ்வொரு காலை வேளையும் நான் வெக்கத்தோடு போகிறேன் ஆண்டவரே, நான் வெக்கத்தோடு எந்திரிக்கிறேன், எனக்கு துணையாக என்னை எழுப்பி விடுங்க, என் கூட துணையாக இருங்க. ஆமென். அப்போது இந்த மாதம் என்னை வெக்கப்படாதபடி கர்த்தர் காக்கிற தேவனாக இருக்கிறார். எனக்கு எப்படி இருக்கிறார் அவர்? துணையாக இருக்கிறார். கர்த்தருக்கு சோத்திரம். வாசிக்க போகிறோம். கர்த்தருக்கு சோத்திரம். வாசிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாதுகாப்பு துணை, விடுதலை துணை, வெற்றி துணை, ஆசீர்வாதம் துணை. எனக்கு நன்மை வர்றதெல்லாம் என்னது? துணை. அவர் தடுத்து தான் எனக்கு நன்மையை கொண்டுட்டு வர முடியும். அவர் எனக்கு துணையாக இருக்கிற தேவனாக இருக்கிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், 1 சாமுவேலின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 45வது வசனத்தை வாசிங்களேன். இவரோட அழகா இருக்கு பாருங்க. அழகுல அங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. எனக்கு பாருங்களேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அங்கே ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் யுத்தம் நடந்துக்கிட்டு ஒரு பெரிய இக்கட்டு இருக்கு. அங்கேருந்து ஒரு காரியம் நடக்கணும். அங்கே என்ன போட்டுக்குதுன்னா, அதில் போட்டுக்குது, தேவன் துணை நிற்க. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ கர்த்தர் எனக்கு துணையா இருப்பாரானால் நான் காரியத்தை நடப்பிச்சிருவேன். நல்லா புரிஞ்சுட்டீங்களா? இவ்வளோ அழகான ஒரு வார்த்தை. அவ்வளோ பெரிய சூழ்நிலையில ஒரு தனி நபரோட கர்த்தர் துணையா இருக்கிறார். A house a heatiful God. நாங்கள் போகிறோம்ப்பா, என் கூட கொஞ்சம் துணையாக வாங்களேன். எல்லாரும் சொல்லுவோம், எனக்கு வேலை இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு வரீங்களா? நான் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது. அப்படி தானே? அந்த எனக்கு கொஞ்சம் அந்த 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 ஊர் வரைக்கும் என்னை வந்து விட்டுட்டு வாங்களேன். இல்லை எனக்கு வேலை இருக்குது. இந்த உலகத்தில் யாருமே துணையாக இருக்க மாட்டாங்க. துணையாக இருப்பாங்க. எப்போ இருப்பாங்க அப்படின்னா, இவங்கனால எனக்கு ஒரு நன்மை நடக்க போகுது, ஒரு நன்மை நடக்குன்னா அவங்களுக்கு நான் துணையாக இருப்பேன். இவங்களை சார்ந்து இருந்து எனக்கு ஏதாவது கிடைக்க போகுதுன்னா நான் ஒரு துணையாக இருப்பேன். மேக்சிமம் ஒரு ஏழைக்கு கூட கர்த்தர் துணையாக இருப்பார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் அவனை நீங்களாக துணையாக இருக்கிறார், துணையாக இருக்கிறார். அந்த வசனத்தில் போட்டுக்குது. அந்த அந்த வசனத்தை அழகாக குறித்து வச்சுக்கோங்க. தேவன் துணை நிற்க இன்று பெரிய அதுக்கு பேர் வெற்றி. அதான் சொன்னேன், அந்த இடத்துல ஒரு வெற்றி, ஒரு இடத்த வாங்குறது வெற்றி, அதை கட்டி முடிக்கிறது வெற்றி, ஒரு படிப்பு படிக்கிறோம் கர்த்தருக்கு சோத்திரம் வெற்றி, கர்த்தருக்கு சோத்திரம். ஒரு பிள்ளையை பார்க்குறோம் வெற்றி, அசிங்கம். ஒரு பையனை பார்க்குறோம், படிக்கிற காலத்தில் படிக்கலைன்னா உருப்படவே மாட்டோம். அப்புறமேட்டு பணம் கட்டுறான் தகப்பே, தாய் பணம் விழிச்சிருந்து இப்போ பிள்ளைக்காக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறா. இது பூரா அப்படி போய் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. The back to hall the Christ. அப்போ என்னன்னா, தேவன் துணை நிற்க எனக்கு ஒரு படிப்பு வரும். எனக்கு அந்த சப்ஜெக்ட் வரல அப்படிலாம் சொல்லவே முடியாது. தேவன் என்ன செய்வார்? துணை நிற்பார். ஆமென், ஹல்லேலூயா.
ஐயோ இந்த கேஸை என்னால் வாதாட முடியாது, ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து விட்டு கொடுக்குறாங்க. இவர் சொன்னார், அப்படியா, தேவன் துணை நிற்க நான் அதை ஜெயிச்சிருவேன். இந்த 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 ப்ராஜெக்ட் ஒர்க்கை ஐயோ எல்லார்ட்டையும் கொடுத்தோம், எல்லாரும் முடியலன்ட்டாங்க, இந்த உங்கள்கிட்ட கொடுக்குறோம், ஒன்று கொடுங்க, ஏன்னு கொடுங்க, நான் உங்களை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நான் எதை வச்சு சொல்கிறேன், என் தேவன் என்னோட இருப்பார். அந்த வசனத்தை அழகாக போட்டிருக்கு, the class he went forward. தேவன் துணை நிற்க இந்த காரியத்தை அவன் என்ன செஞ்சானா, எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இந்த மாசம் காரியங்களை நடப்பிக்கிற மாசம். காரியங்களை நடப்பி தேவன் என்ன செய்வார்? துணை நிற்பார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு மாத்திரை சாப்பிட போகும்போது அதை துணை நினைக்காதீங்க, இது வேற வழி இல்லாமல் சாப்பிட்றேன், பரிபூரண துணை நீங்கள் தான்ப்பா. ஆமென், அல்லேலூயா. நான் சொல்லுவாங்க, நிறைய பேர் நம்மளை மனம் அடி மாதிரி ஆக்கிடுவாங்க. நம்ம வேறு வழியில் அந்த சூழ்நிலைக்கு நம்ம அப்படி தான் நிற்க வேண்டி இருக்கும். சில நேரத்தில் சில இடத்துல அவங்க இருப்பாங்க, நம்ம இங்கே கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், யார் எப்படி பேசுகிறாலும் வைச்சாலும், ஆனால் நீர் என் கூட இருக்கிறீர் ஆண்டவரே, நீர் என்னோடு இருக்கும்போது என்னால் வெற்றி வெற்றியே. தேவன் துணை நிற்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த அர்த்தத்தை என்னன்னா, இவன் பட்டயத்தை எடுக்கும் போதே கத்தர் கூட இருந்துட்டார், இவன் ஓங்கும் போது கத்தர் இருந்துட்டாரு, வெட்டிக்கிட்டே இருக்கிறான். எல்லாரும் அலையிலே சொல்லுங்க. அவன் காரியத்தை நடப்பித்தா. கத்தர் அவன் பின்னாடி இருந்தாரு. இந்த மாசம் கத்தர் உன் பின்னாடி இருப்பாரு, உன் காரியம் ஜெயமா நடக்கும். அல்லேலூயா. வாசிங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 நாளாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 18வது வசனம். அந்த சப்ஜெக்டை மட்டும் வைங்க, நிறையா இருக்கும் நிறைய இடங்கள்ல. 12ஆம் அதிகாரம் 1 நாளாகமம் 12:18 இல்லையா?
அப்பொழுது அதிபதிகளுக்கு தலைவரான அமாசாயின் மேல் ஆவி இறங்கினதினால்,
என்ன அல்ல ரைட்டு தான், ரைட்டு தான். அந்த ஃபஸ்ட்டு அந்த வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அதிபதிகளுக்கு தலைவனான அமாசாயின் மேல் ஆவி இறங்கினதினால்
நல்லா புரிஞ்சுங்க. தாவீதுக்கிட்ட ஒரு கூட்டம் நிற்கிது, இப்போ போய் சேர போகுது. இப்போ தாவீது இவனை ஏற்றுக்கலாமா ஏற்றுக்கலாம் வேண்டாமா? ஆமேன். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறான். இப்போ அவன் மேலே என்ன இறங்குது? தேவ ஆவி அவன் மேலே இறங்குது. எல்லாரும் அலையிலேயே சொல்லுங்க. அவன் துணை நிற்க ஜெயிச்சான். இங்கே போட்டிருக்குது, அவன் மேலே ஆவி இறங்கினதினால் அவன் தாவீதே
அவன், தாவீதே, நாங்கள் உம்முடையவர்கள், ஈசாயின் குமாரனே, உமது பட்சமாயிருப்போம், உமக்கு சமாதானம், உமக்கு உதவி செய்கிறவர்களுக்கு சமாதானம், உம்முடைய தேவன் உமக்கு துணை நிற்கிறார்.
இருப்போம், சமாதானம், தேவன் உமக்கு துணை நிற்கிறார்னு எங்களுக்கு தெரியும். எல்லாரும் அலையிலே சொல்லுங்க. இன்னைக்கு அதனால தான் நாங்கள் உங்கள் கூட வந்து சேர வந்திருக்கிறோம். எல்லாரும் அலையிலே சொல்லுங்க. இவங்க அங்கே இருந்தவங்க இப்போ தாவீது கூட வந்து சேர்றாங்க. அதில் வந்து சேரும்போது தாவீது இவங்க ஏற்றுக்கலாமா ஏற்றுக்கலாம், இவங்க சாப்பாட்டை விஷத்தை போட்டு போயிட்டாங்கன்னா, ஆமே காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, இவன் நம்ம போட்டி விட்டு போயிட்டான்னா அவன் மேலே ஒரு ஆவி இறங்குது, பரிசுத்த ஆவியானவர். அவன் தீர்க்க தரிசனம் சொல்கிறான். அப்போ அந்த தீர்க்க தரிசனம் யார் சொல்கிற தீர்க்க தரிசனம்? கர்த்தர் சொல்கிற தீர்க்க தரிசனம். இன்னைக்கு மனுஷன் தீர்க்க தரிசனம் சொல்கிறான், மனுஷி தீர்க்க தரிசனம் சொல்கிறான், இவன் ஆவி இறங்கி சொல்கிறான், தேவன் உனக்கு துணை நிற்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. காரியத்தை நடப்பிக்க முடியும். அநேகர்கள் பார்க்கும்படியாக தேவன் உன் மேல துணையா நிற்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 நாளாகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம், 2 நாளாகமம் 26 7வது வசனத்தை வாசிக்கலாம்.
பெலிஸ்தரையும் கூர்பாகாலிலே கூடியிருக்கிற அரபியரையும் சீதோனியரையும் வெல்ல தேவன் அவனுக்கு துணை நின்றார்.
அரபியரையும் வெல்ல அவன் ஜெயிக்கிறதுக்கு இவனுக்கு துணை நிற்கிறார். ஹல்லேலூயா. I have to holding the power. தேவன் அதில் போட்டிருக்குது, அவனுக்கு என்ன இருக்காரா?
துணை நின்றார்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னுவாங்க. <laughs> யாருமே கிடையாது. இன்ட்ராஸ் பிளஸிங். அவனுக்கு துணை நிற்க அங்க நின்னாரு, நடப்பித்தான். அவங்களெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் அவனுக்கு என்ன இருந்தாரா? துணை நிற்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? அடுத்த வசனத்தை வாசிங்க.
அம்மோனியர் உசியாவுக்கு காணிக்கைகளை கொடுத்தார்கள்.
அம்மோனியர், தேவன் உனக்கு துணையா இருந்தா உன்னை தேடி எல்லாமே வரும். எல்லாரும் சொல்லுமா? கர்த்தர் உங்க பக்கத்துல இருந்தா உங்களுக்கு எல்லாமே வரும். அவன் ஜெயிச்சதான் செஞ்சான். ஆனா ரெண்டாவது சப்செட்ல அவனுக்கு என்ன வந்துச்சு? ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. வாசிங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீத புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 20வது வசனம், சீக்கிரம். 33:20. ஆத்துமா அவர் நமக்கு துணையும், துணையில எப்படி இருக்கிறாரா? கேடகமா இருக்கிறார். பாதுகாப்பா தான் நான் சொன்னேன் முதலே, பாதுகாப்பு. எது வந்தாலும் அவர் பார்த்துக்குவார். இதில் போட்டிருக்குது, அவரே நமக்கு துணையும் எப்படி இருக்கிறாரா? கேடகமா இருக்கிறார். நீங்க எல்லாம் படுத்து தூங்கி எந்திரிக்கிறீங்கல்ல, ஒண்ணுமே தெரியாது. உங்களை சுத்தி தூதர்ல கொண்டு பாதுகாக்கிறார், உங்க குடும்பத்தை கொண்டு பாதுகாக்கிறார். உன் பிள்ளை பள்ளிக்கூடம் போயிட்டு படிச்சுட்டு வெளியே வந்துச்சு, கர்த்தர் பாதுகாத்து பத்திரமா உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறார். கேடகமா இருக்கிறார். யாருக்கு கேடகமா இருக்கிறார்? 115ஆம் சங்கீதம் 9வது வசனம். ஃபர்ஸ்ட் படிங்க, ஒன்று ஒன்றா படிங்க. அதில் யாருக்கெல்லாம் கேடகமா இருக்கிறார்? 115:9. இஸ்ரவேலே நம்பு, அவர் உங்களுக்கு இஸ்ரவேலுக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? துணையா இருக்கிறார். 10வது வசனத்தை வாசிங்க. 10வது வசனத்தை. ஊழியக்காரனுக்கு கர்த்தர் தான் துணையா இருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க. இஸ்ரவேலுக்கும் துணை அவர்தான், ஆரோனுக்கும் அவர் துணைதான். 11வது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தருக்கு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் துணையா இருப்பார். துணை மாத்திரமல்ல, எப்படி இருப்பாரு? இது பூரா கேடகம். ஆமென். ஆரோனுக்கு கேடகம், இஸ்ரவேலுக்கு கேடகம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு கேடகம். எல்லாரும் சொல்லுங்க. அப்போ துணை மாத்திரமல்ல, ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுக்கிறார் தேவன். அந்த இடத்துல ஒரு வெற்றியை கொடுக்கிறார். ஒரு குழப்பத்தின் மத்தியில அவன் மேல ஆவி இறங்கி சொல்லுது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவன் உனக்கு துணையா இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இடத்துல ஒரு பெரிய காரியத்தை இவன் மூலமா கர்த்தர் செஞ்சு அவனுக்கு ஒரு அங்க நடத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க 40 சங்கீதம் 40:17 வாசிக்கலாம்.
நான் சிறுமையும்
நான் சிறுமை எளிமை நினைவா இருக்கிறார், என் துணை, நான் எங்க இருந்தாலும் என்னை விடுவிக்கிற தேவன், எந்த நிலைமையில இருந்தாலும் என்னை விடுவிக்கிற தேவன். ஆண்டவரே, இந்த தண்ணியை விடவே முடியல, ஆனால் குடிச்சிக்கிட்டே இருப்பான். ஆனால் அபிஷேகம் நிறைச்சிக்கிட்டே இருக்கும், தண்ணியை அடிச்சுக்கிட்டே இருப்பான், பாக்கு போட்டுக்கிட்டே இருப்பான், பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பான். <laughs> அதில் போட்டுக்கிறது என்ன செய்ய? விடுவிக்கிற துணை. அல்லேலூயா. சரியான நேரத்தில் சரியான வேளையில் அங்கே விடுவிக்கிறார் கர்த்தர். யாரை விடுகிறார்? சிறுமையும் எளிமையுமான என்னை கர்த்தர் என்ன செய்கிறவராக இருக்கிறார்? என்னை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். விடுவிக்கிற துணை அவர். அந்த துணையிலேயே அவர் டைட்டில் இருக்குது பாருங்களேன். அங்கே எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இவர் எப்படிப்பட்ட துணை தெரியுமா? என்ன அவங்க சொல்லுவாங்க, அதில் தோசை இருக்குது. என்ன தோசையெல்லாம் இருக்குது? கல் தோசை, நெய் ரோஸ்ட்டு, ரவா, இப்படி ரோஸ்ட் இருக்குல்ல. அப்போ எல்லாரும் கேட்கறது என்ன சொன்னால் ரோஸ்ட்டுன்னு. நான் அந்த ஊரில், எங்கள் ஊர்லன்னா தோசைன்னா வேற, கட்டை தோசைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது என்ன நான் தெரியாமல் இங்கே தோசை என்ன கட்டை தோசை கொண்டு வந்து கொண்டான், அதுக்கு பேர் ரோஸ்ட். அந்த ஊரில் என்னது ரோஸ்ட்டுன்னா தான் நைஸாக என்ன கணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க. அப்போ நம்ம தேவன் ரோஸ்ட்டு. ஆமென். ஸ்பெஷல். வாசிங்க 46ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை. அந்த துணையிலே ரொம்ப அடைக்கலம், பலன், என்னதான் ஒரு அனுகூலமான துணை. உங்க கையை உயர்ச்சி ஹல்லேலூயா. எந்த நிலைமையில? ஆபத்துல. ஆபத்துல எனக்கு எந்த நாளெல்லாம் ஆபத்து வருதோ, அந்த நாள்லாம் எனக்கு தேவன் என்ன துணையா இருக்கிறாரா? அனுகூலமான துணை, அனுகூலமான துணை. இந்த மாதத்தில் கர்த்தர் உன்னை விடுவிக்கிற துணை. ஆமென். உனக்கு ஒரு வெற்றியின் துணை, ஒரு கேடகத்தின் துணை, காரியத்தை நடப்பிக்கிற துணை. அந்த துணையெல்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு அனுகூலமான துணை. நான் ஆராதிக்கிறவர் எனக்கு அனுகூலமாக இருப்பார். ஆமென், அல்லேலூயா. 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம். பவுல் சொல்றார் இந்த இடத்துல,
கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று,
அவ்வளோ நின்று, எங்க நிற்கிறார். நிறைய வார்த்தைகள்லாம் இருக்குது. அதில் என்ன போட்டிருக்குது? ஒரு தனி நபர், கர்த்தர்
எனக்கு துணையாக
எனக்கு ஒரு தனி நபர் நின்று. ஆமென். எல்லாரும் ஆபத்தில் நிற்க மாட்டாங்கங்க. யாருமே உங்க கூட யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாம் ஓடி போயிடுவாங்க. எல்லாம் ஓடி ஒளியிருக்கு தான் பார்ப்பாங்க, இடத்த காலி பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. இப்போ சதீஷ் இருக்கிறான், எப்ரோ இருக்கிறான், இவங்க 4 பேரும் சேர்ந்து காலை போய்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை ஒருத்தனை போலீஸ் அடிச்சுன்னா 3 பேரும் ஓடி போயிடுவாங்க. எங்கனாலும் தெரியல. நான் சொன்னேன், நான் அவனை அறியேன். என்னப்பா ஒன்றா தான் சர்ச்சுக்குள்ள இருக்கீங்க. நாங்கள் எனக்கெல்லாம் தெரியாதுங்க, அவன் புக்குலங்க. இவன் சொல்லுவான், இவன் என்ன ஊரு? சாத்துப்புத்தூருங்க, சாத்துங்க அவனை. அவன் பேர், அவன் எங்கே கடலூருங்க, அந்த பக்கம் அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க, தெரியாதுங்க. நழுவிடுவான். எங்க பேதுருவே சொல்லிட்டார்ல, அதில் போட்டிருக்குது வாசிக்க, கர்த்தரோ
எனக்கு துணையாக நின்று
துணையாக நின்றார், என்னால் நிறைவேற வேண்டியதை என் கூட இருந்து நிறைவேற்றி கொடுத்தார். ஆமென். அப்போ இந்த மாதம் உங்களால் நிறைவேற வேண்டியதை கர்த்தர் நின்று நிறைவேற்றி கொடுப்பார். அதுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்னன்னா துணை. அது என்ன துணை? அனுகூலமான துணை. அனுகூலமாக இருப்பார், எனக்கு அனுகூலமாக இருப்பார். ஆமென். போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அனுகூலமாக மாற்றி கொடுத்துருவார் ஆண்டவர். ஹல்லேலூயா. வாசிங்க 63ஆம் சங்கீதம். 63ஆம் சங்கீதம். இந்த அதில் போட்டு 33 எடுங்களேன். 33:20 ஒன்று விட்டம் பாருங்க. அதில் ஒன்று விட்டம் பாருங்க. அதில் சொல்லுங்க பாப்பா. 33:20 ஒன்று இருக்குது பாருங்க. என்னது?
நமக்கு கேடகமாக
நல்ல இல்லை சொல்லுங்க. அதில் ஒன்று விட்டுட்டோம், நம்ம வாசித்தோம், கேடகத்தை வாசித்தோம். ஆனால் அதுக்குள்ளே ஒரு குவாலிட்டி இருக்குது. ஆ எங்க ரெண்டே வரி தான், அதை படித்து சொல்ல முடியல பாருங்க. ஒவ்வொரு வரிக்கும் ஒரு ஆள் சொல்லாமே. அவரே தான், வேற யாருமே கிடையாது. என்ன போட்டிருக்குது அதில்? துணை, துணை, கேடகம், ரைட்டு. என்னது? அவரே, அவரே என்னை விடுவிக்கிறவரே, என்னை காப்பவரே, என்னை ஆசீர்வதிக்கிறவரே, என்னை உயர்த்துகிறவரே, என்னை சுகமாக்குறவரே, என்னை பலப்படுத்துகிறவரே, எனக்கு சகாயம் பண்ணுகிறவரே, என்னை விடுவிக்கிறவரே. ஆமேன். அதில் என்ன அர்த்தம்னா, என்னை அன்றி உங்களுக்கு வேறே. அதுபோல் அவர் சொல்றார், அவரே நானே கர்த்தர், வேறு ஒருவரும் இல்லை. அல்லேலூயா. வாசிங்க சங்கீதம் 63:7 வாசிக்கலாம்.
இருந்ததினால்
நல்லா புரியுது. இப்போ இது மேலும் துணையாக இருக்க போறாரு. அவர் மட்டும் எனக்கு துணையா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதில் என்ன போட்டிருக்குன்னா, நீர் மாத்திரம்
நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுவேன்.
இருந்ததினால் ஒரு மகிழ்ச்சியே. அவர் துணையாக இருந்தால் தான் மகிழ்ச்சி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அல்லேலூயா. நீங்கள் என்னதான் நீங்கள் டேஸ்ட்டாக எல்லாம் எடுத்து போட்டு கறியெல்லாம் செஞ்சு எல்லாம் வச்சு செஞ்சாலும் உங்களுக்கு சமைக்கும் போது உங்கள் கூட ஹெல்ப்புக்கு துணையாக வந்துட்டாருன்னா டேஸ்ட்டு. ஒரு வேலை ஸ்தலத்தில் சிறப்பாக இதை சரியாக முடிக்கும்னு நினச்ச முடிச்சு கொடுத்தா இல்லை, உன் கூட இருந்த அவர் காரியத்தை நடப்பித்து கொடுத்தார். அல்லேலூயா. சார் நான் இவரை ரொம்ப எதான் நடக்கும்னு நினச்சேன், கர்த்தர் எனக்கு நன்மையாக நடத்தி கொடு. சில நேரங்களில் நாங்கள் சர்ச்சில் ஒரு டிஷன்லாம் போடுவோம், எங்கேயோ போடுவோம். கடைசி பார்த்தா அது ஒரு டிஷன், நம்ம அது துணையாக இருந்து அவர் இது நல்லா தாண்டா இருக்குது போட்டு விட்றாது அப்படின்னு பல டிஷன் இந்த இடத்துல ஃபுல்பீட்டில் என்ன செஞ்சுருக்கிறோம், மாற்றி மாற்றி போட்டுருவோம். சும்மா அந்த கிறிஸ்மஸுக்கு நியூ இயர்க்கெலாம். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க அன்பானவர்களே. அதில் போட்டிருக்குது என்ன போட்டிருக்குது? நல்ல வார்த்தை. என்ன வார்த்தை?
நீர் எனக்கு துணையாயிருந்ததினால்.
இருந்ததினால் நான் பிழைச்சேன், வாழ்ந்தேன், படித்தேன், முடித்தேன், ஜெயிச்சேன், எல்லாம் நீங்கள் இருந்ததுனால. அல்லேலூயா. அவர் இல்லைன்னா எப்படி தெரியுமா இருக்கும்? சங்கீதம் 94:17 வாசிங்க.
கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால்
நல்லா புரிஞ்சுக்கலாம். அங்க துணையாய் இருந்ததுனால ஒரு கழிகூறுதல், துணையாய் இராவிட்டால்.
என் ஆத்துமா சீக்கிரமாய்.
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்க பலவீனத்தில் உங்க போராட்டத்தில் பூரா அவர் துணையாக இருந்ததுனால தான் நீங்கள் சக்குன்னு எந்திரிச்சு ஆக்டிவாக மாறுறீங்க. அல்லேலூயா. அவர் துணையா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அங்கே போகிறாரு, எங்கே போகிறார்? பேதுரு வீட்டுக்குள்ளே போகிறாரு. அங்கே யார் ஜுரமாக இருக்கா? மாமியார் ஜுரம், அந்த பொம்பளை இருக்குது. ஏய், நீ எங்களை டீ போட்டு தர வேண்டிய ஆள், சாப்பாடு தர, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, படுத்து கிடக்குற. அப்படி கையை வச்சார், துணையாக மாறிட்டார். அவ எந்திரிச்சு எல்லாருக்கும் என்ன செய்தாலாம்? பணிவிடை செய்தாள். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ இருந்ததினால் நான் களி கூறுகிறேன். ஆமென். கடந்த மாதம் என் கூட இருந்ததினாலே நான் களி கூர்ந்திருக்கிறேன். இந்த மாதம் நீங்க கடந்த மாதம் இல்லாவிட்டா என்னை என்ன செஞ்சிருந்திருப்பேன்? நான் மௌனம்னா ஒன்றுமேல பேச்சு மூச்சு இல்லாமல் ஒரு மாதிரியா நான் போய் எங்கேயோ இருந்திருப்பேன். நீங்கள் துணையாக இருந்ததினால். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? துணையாக இருக்கிறார். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? எழுந்திருக்கலாம். The guest like to show God in the name. என்ன துணை? அனுகூலமான துணை, அனுகூலமான துணை. ஆமென். ஒரு விடுவிக்கிற துணை, ஒரு கேடகத்தின் துணை, ஒரு வெற்றியின் துணை, ஒரு ஆசீர்வாதத்தின் துணை. அவர் துணை நிற்க காரியத்தை நடப்பித்தார். ஆமென். தகப்பனே, உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. உம்பல்ல
செயல்கள்
நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. நல்லவரே வல்லவரே ஆராதனை தெய்வமே, ஆராதனை துணையாயிரும், எனக்கு துணையாயிரும். இந்த மாதம் முழுவதிலும் தகப்பனே நீர் துணையாயிருந்தால் ஜெயம் கிடைக்கும், சுகம் எனக்கு தேவா. நன்மைகளின் நாயகனே எனக்கு நீர் இப்ப துணையாயிரும் அனுகூலமா. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நிறைய துணைகள் இருக்கிறது, வெற்றி தரு. அவர் சொல்றாரு, அவர் நிற்க அவன் இந்த காரியத்தை நடப்பித்தான். அப்போ எனக்கு இந்த மாதம் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, உனக்கு நான் துணை நிற்பேன், உனக்கு நான் துணை நிற்பேன். பலவீனமா நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயமா நான் துணை நிற்கிறேன். அநேக தேவைக்கு மத்தியில் இருக்கிறியா, நான் உனக்கு துணையா இருக்கிறேன். படிப்பா, நான் துணையா இருக்கிறேன். அந்த காரியமா நான் துணையா இருக்கிறேன். அவர் துணையா இருந்தா எனக்கு அனுகூலமாக இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அனுகூலமாக இருக்கும். எல்லா கண்களும் மூடி ஆண்டவர் நோக்கி, தகப்பனே, அந்த இடத்துல வார்த்தை சொல்லியிருக்குது, அவர் உனக்கு துணையாயிருப்பார். நீங்கள் சொல்லுங்க, அவர் எனக்கு இந்த மாதம் முழுவதும் துணையாயிருப்பார். நான் போகும்போதும் வரும்பொழுதும் நான் இருக்கும் பொழுதும் நான் நினைக்கும் பொழுதும் அவர் துணையாக இருப்பார். அவர் அப்படியா இருக்க போகிற எல்லாருக்கும் நன்றி உடைய ஸ்தோத்தரிக்கலாம். மறுபடியும் சொல்லி நான் முடிக்கிறேன். துணையில வெற்றி உண்டு, துணையில வெற்றி, துணையில ஒரு ஜெயம், துணையில ஆசீர்வாதம். துணை கேடகமாய் மாறுகிறது, அது விடுவிக்கிறதாய் மாறுகிறது. ஆபத்துன்ற பொழுது ஒரு அனுகூலமான துணையாய் எனக்கு தேவன் மாறிவிடுகிறார். ஆமாம், அங்கே இருக்கிற ஒரு பெரிய சூழ்நிலையில் தீமோத்தேயு சொல்கிறாரு, கர்த்தரோ எனக்கு துணையாய் இருந்தார், இருந்து என்னாலே காரியங்களை நடப்பிக்க தேவன் உதவி செய்தார். கர்த்தர் நமக்கு துணையாக இருக்க கர்த்தர் நன்றி ஸ்தோத்தரிக்கலாம்.
அவர் வார்த்தை எனக்கு அனுப்பி கொடுத்தார். அதுக்காக கர்த்தரை நன்றி ஸ்தோத்தரிக்கலாம். அந்த வார்த்தை ஜெயமா எனக்கு அப்படியே என் வாழ்க்கையில ஜெய் பலிக்க போறதுக்காக கர்த்தரை நன்றி ஸ்தோத்தரிக்கலாம். வந்திருக்க எல்லாரையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கிருபை எங்க மேல இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவார். ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவி அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதம் வழி நடத்தலும். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு எல்லார் மேலே நிறைவாய் இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.